நான்காவது செய்தியாக, பங்களாதேஷில் ஒரு பெரிய வன்முறை வெறியாட்டம் வந்து நடந்து கொண்டு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் மீது தொடுக்கப்பட்டு வருகிற அந்த வன்முறை வெறியாட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்சம் ஹிந்துக்கள் ஒன்றாக திரண்டு அங்கே வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 205 வன்முறை வெறியாட்டங்களை வந்து ஹிந்துக்கள் மீது அங்கே தொடுக்கப்பட்டிருக்கு சார். இந்த செய்தி வந்து இப்போ வந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து கோவில்கள், ஹிந்துக்கள் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் வந்து வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு இது எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தி நமக்கு வந்திருக்கு. இப்போ இந்த 7 லட்சம் இந்த செய்தியின் விளைவாக அங்கே இருக்கக்கூடிய 7 லட்சம் ஹிந்துக்கள் ஒன்று திரண்டு இருக்கிற ஒரு சுவாரஸ்ய ஒரு சம்பவமும் இந்த ஒரு துக்கமான செய்தியில் இந்த சுவாரஸ்யமான ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நல்ல செய்தி. அதாவது இந்த விளம்பரம் ஒன்று வரும், ஒரு கெட்ட செய்தி ஒரு நல்ல செய்தி.
ம்
அதே போல் அங்கே உள்ள ஹிந்துக்கள் கடுமையாக தாக்கப்பட்டிருந்த போதிலும் கூட ஒன்றுபட்டு எதிர்த்து நின்றிருக்கிறார்கள். இந்த வங்காளதேசத்துடைய அந்த உருவான கதை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், பாகிஸ்தான் என்று தான் பிரிகிறது. அப்போ கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் என்று பிரிகிறது.
ம்
மேற்கு பாகிஸ்தானில் உருது மொழி, கிழக்கு பாகிஸ்தானில் வங்காள மொழி.
ம்
ஆனால் முஸ்லீம் என்கின்ற தனி நாடு என்கின்ற பெயரிலே இவங்கள் நாடாக பிரிந்தால் கூட மொழியின் காரணமாக மீண்டும் பெரிய கலவரம் வெடிக்கிறது. மேற்கு பாகிஸ்தான், அதாவது உருது பேசக்கூடிய பாகிஸ்தான், வங்கம் பேசக்கூடிய பாகிஸ்தானை கிட்டத்தட்ட அந்த பாகிஸ்தான் இன்னொரு பகுதியை அடிமை போல் நடத்துகிறது. ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, அந்த பாகிஸ்தான் ஆர்மி எல்லாம் ஒரே பாகிஸ்தான் அது வரைக்கும் இங்கே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய, இதுக்கு முன்பு கிழக்கு பாகிஸ்தானில் உள்ள எல்லா முஸ்லீம் பெண்களையும் வந்து கற்பழித்தார்கள் என்ற ஒரு செய்தி உண்டு உச்சக்கட்டத்தில் போகும்போது. அப்புறம் தான் பெரிய கலவரம் வெடிக்கிறது. முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் வந்து ஒன்று திரண்டு 75ல் பங்களாதேஷ் தனி நாடாக வருகிறது. தனி நாடாக ஆன பிறகு கூட இந்த மாதிரி பாகிஸ்தானிய இராணுவத்தினால் கூட்டாக கற்பழிக்கப்பட்ட பெண்களுக்கு கருக்கலைப்பு செய்வதற்காகவே நூற்றுக்கணக்கான கருக்கலைப்பு மையங்கள் 24 மணி நேரம் இயங்கி இருக்கு பங்களாதேஷில். It was operated by UN council, ஐநா சபை நடத்தியது. இப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் நடந்தது. இப்படிப்பட்ட கொடுமையிலிருந்து பாதுகாத்து உதவிக்கரம் செய்து அந்த பங்களாதேஷில் 1 கோடிக்கு மேலே அகதிகளாக ஹிந்துக்கள் ஓடி வந்தாங்க. அல்லாது கஞ்சி ஊத்துறதுக்காக அவங்களுக்கு ரிஹாபிலிட்டேஷனுக்காக எல்லா ஹிந்துக்கள் நாடு முழுக்க எல்லாரும் மேலே 5 பைசா எக்ஸ்ட்ரா ஸ்டாம்ப் ஓட்டணும், அகதி ஸ்டாம்ப் ஓட்டணும். 75ல் இந்திரா காந்தி அந்த ஒவ்வொருத்தட்டையும் 5 5 பைசா எக்ஸ்ட்ரா ஓட்ட சொல்லி அந்த காசை வாங்கி இப்படிலாம் பண்ணி காப்பாற்றினது.
இத்தனை செஞ்ச பிறகு இன்னைக்கு கூட பாருங்கள், பங்களாதேஷ் வந்து முழுக்க முழுக்க நம்முடைய நாட்டை சார்ந்து இருக்கிறது. அவங்க பெரிய ஒரு டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டர். ஆனால் அதுக்கு தேவையான காட்டன் மகாராஷ்டிராலேருந்து போகுது, மின்சாரம் நம்ம நாட்டிலேருந்து போகுது, பல பொருட்கள் நம்ம நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணிக்கிறாங்க.
ஓ
நம்ம நாடை விட்டாச்சுன்னா அவங்க வாழவே முடியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது கூட அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்களை தாக்குகிறார்கள். தாக்குறது மட்டும் இல்லை, கடைக்கெல்லாம் தீ வச்சிருக்கான், வீட்டுக்கெல்லாம் தீ வச்சிருக்கான், கோயிலெலாம் அடிச்சிருக்கான், கூட்டாக பல பெண்களை கற்பழித்திருக்கிறார்கள். இப்போ நன்றி கெட்ட ஜென்மங்கள், மத ரீதியாக எல்லாத்தையும் மத ரீதியாக பார்க்கக்கூடிய முஸ்லீம் மனோபாவம் தெளிவாக புரிஞ்சுக்கணும் நாம. அங்கே இஸ்கான் கோயில் இருக்குது. அந்த இஸ்கான் கோயிலில் கோவிட் சமயத்தில் அங்கே லாட்ரி அடித்தாங்க, சோத்துக்கு வழி இல்லாமல். லட்சக்கணக்கான பேருக்கு இலவசமாக உணவு கொடுத்து அவங்கள காப்பாற்றியது இந்த இஸ்கான் கோயில், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கம். அந்த கோயில் முழுக்க தீ வச்சு கொளுத்திட்டாங்க. இத்தனை நடந்தது. இப்போ அந்த இப்போ போனாங்களே ஷேக் ஹசீனாவா, அந்த அம்மா பேர் என்ன?
ஆமாம், ஷேக் ஹசீனா.
அந்த அவாமி லீக் அந்த கட்சி பேர். அந்த கட்சியில் உள்ள 2 ஹிந்து தலைவர்கள் வெட்டி கொண்டு இருக்காங்க. அந்த கட்சியில் மற்ற தலைவர்களும் ஒன்றும் பண்ணல, முஸ்லீம் தலைவர்களும் ஒன்றும் பண்ணல. 2 ஹிந்து தலைவர்கள் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல இடங்களில் ஹிந்துக்கள் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நூற்றுக்கணக்கில். அந்த கொல்லப்பட்ட எல்லா ஹிந்துக்களும் எப்படி கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், விரல் நுனிகளை வெட்டுங்கள், பிடரில் வெட்டுங்கள், வாயை வெட்டுங்கள் என்று அதில் வருது. எப்படி வெட்டணும் ஜிகாதி கொலைன்னு. இங்கே எப்படி வேலூரில் வந்து அரவிந்த் ரெட்டியை வெட்டினார்களோ, சேலத்தில் ரமேஷை வெட்டினார்களோ, தமிழகத்தில் ஜிகாதி படுகொலையை பற்றி ஆவணப்படம் ஹிந்து முன்னணி தயாரித்த போது அந்த எல்லா எஃப்ஐஆர் காப்பி முழுக்க அனலைஸ் பண்ணி டாக்டர் சூர்யா டாக்டர் சொன்னார், சூர்யா ஹாஸ்பிட்டல் டாக்டர் அதை பற்றி ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி சொன்னார். அந்த வீடியோவில் இருக்குது, பார்க்கலாம். எல்லாம் ஒரே மாதிரி பேட்டர்ன். இதே பேட்டர்னில் பங்களாதேஷில் அங்குள்ள ஹிந்துக்கள் இப்போ இந்த கலவரத்தை வெட்டி கொல்லப்பட்டிருக்கார்கள். It's a jihadi murder, jihadi படுகொலை, மத ரீதியான படுகொலை இத்தனை நடந்திருக்கு. இப்போ ஒரே இடத்துல 7 லட்சம் ஹிந்துக்கள் ஒன்று சேர்ந்து போராடி இருக்கிறார்கள். உலகமே திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க. இவங்க வெறியாட்டம் ஆடினாங்க. பார்த்தா பல கோயில்களில் இவங்க பல கோயில்களை தாக்குறாங்க தெரிஞ்ச உடனே ஹிந்துக்கள்லாம் சேர்ந்து கோயில்களில் இரவு பகலாக 24 ஹவர்ஸ் காவல் காக்கிறாங்க ஆயிரக்கணக்கான பேர். சில சின்ன சின்ன கிராமங்களில் கோயில் அங்கே உள்ள ஜனங்களாக சேர்ந்து பாதுகாக்கிறாங்க. அதில் ஷிஃப்ட்டு, ஒரு ஷிஃப்ட்டுக்கு லேடிஸ் மட்டும் கையில் ஆயுதம் வச்சு காப்பாற்றுறாங்க. வீடியோ நீங்கள் வருது பாருங்கள்.
உண்மையிலேயே அவர்களால் துர்க்கையை வழிபடக்கூடியவர்கள் துர்க்கையாகவே மாறியிருக்கிறார்கள். துர்க்கைக்கு ஒரு பேர் உண்டு, தசப்பிரகரணதாரிணி. 10 கைகளிலும் ஆயுதம் தாங்கிய ஒரு வீரத்தின் சொரூபம். அப்படிப்பட்ட துர்க்கையாகவே அந்த பெண்களை மாறியிருக்காங்க. பல இடங்களில் காலேஜ் ரோடு நடந்து போகிறாங்க பெண்கள், கையில் ஒரு சுத்தியல் வச்சுட்டு போகிறாங்க, கத்தி வச்சுட்டு போகிறாங்க, வாள் எடுத்துகிட்டு போகிறாங்க, கட்டை வச்சுட்டு போகிறாங்க. எங்களுடைய ஆயுதத்தினால் நாங்களே எங்களை தற்காத்துக் கொள்வோம் என்கின்ற தன்னம்பிக்கையோடு எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்காங்க. இது நம்ம பாராட்டணும். நம்ம ஹிந்து மதத்தில் நம்ம தெய்வம், நம்முடைய தெய்வம் வணங்குறோம் இல்லையா, பிள்ளையார், ராமர், முருகர், எல்லாரும் ஒரு ஆயுதத்தை வச்சிருப்பாங்க. முருகர் வேல் வச்சிருப்பார், பராசக்தி சூலம் வச்சிருப்பாங்க, சிவன் சூலம் வச்சிருப்பாங்க, ராமன் கோதண்டபாணி, சக்கரபாணி, அந்த சக்கரத்தாழ்வார், அதோடைய ஸ்பீடு வந்து லைட்டுடைய ஸ்பீடில் போகும் இல்லையா, சக்கரபாணியாக இருப்பார் விஷ்ணு. சிவன் வந்து ஒரு வில்லு வச்சிருக்கார், பினாக்கபாணின்னு பேர், பினாக்கான்னு பேர். ஆக எல்லாமே எல்லா தெய்வங்களும் ஆயுதத்தோடு தான் இருக்கு. என்ன அர்த்தம்? நம்முடைய வேத மகா வாக்கியங்கள் என்ன சொல்லுதுன்னா, சத்தியம் வதக தர்மம் சரக துஷ்ட நிகிரக. துஷ்ட நிகிரகனா என்ன? பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பான்னு பாரதியார் பாப்பாவுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்காரு அந்த வார்த்தையை. பகவத்கீதையில வருது. அர்ஜுன் அப்படியே எல்லா வில்ல கீழே போட்டு அழறான். கண்ணன் என்ன சொல்றாரு? உன்னை பாஞ்சாலியுடைய துகில் இருந்த போது எதிர்க்கிறது தானே அவங்க எல்லாமே. தர்மத்தை காக்கிறது ஆயுதத்தை எடு, போராடு, வெட்டு. அப்படி நீ செய்யாட்டி நீ ஒரு அழியின் இயல்பை அடைந்தவனாகி விட்டுவாய். முதல்லயே வருது இல்லையா? அப்ப இதுதான் ஹிந்து தர்மம் போதிக்கக்கூடியது. தர்மத்தை காக்க போராட வேண்டும். இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் வங்கதேச ஹிந்துக்கள். போராடி இருக்காங்க உலகம் முழுக்க. அதை பார்த்து பின்னணியில் சேர்ந்து, குறிப்பாக அமெரிக்கா வாழ் ஹிந்துக்கள், அங்கே உள்ள ஒவ்வொரு எம்பி தொகுதிக்குட்பட்ட எல்லா ஹிந்துக்களும் அந்த எம்பிக்களுக்கு லெட்டர் போட்டிருக்காங்க, நீங்கள் ப்ரெஷர் கொடுங்க. உண்மையிலே பார்த்தோம்னா இந்த பிரச்சனைக்கு காரணமே வந்து அமெரிக்கா தான் என்று பல பேர் சொல்கிறார்கள். அங்குள்ள செயின்ட் மார்டின் என்கின்ற தீவு, அந்த தீவை அமெரிக்கா கேட்டு நிர்பந்தம் செய்து இவங்க ஒத்துக்கொள்ளாத காரணத்தால் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு அது இன்னொரு பக்கம். ஆனால் அமெரிக்கா முழுக்க உள்ள ஹிந்துக்கள்லாம் சேர்ந்து பெரிய ப்ரெஷர், அமெரிக்க வெளியுறவு செயலர் கூப்பிட்டு பேசுகிறார். இப்போ இந்த முகமது யூனிஸ் உடனே வந்து எல்லா கலவரம் பண்ணாதீங்கப்பா, நம்ம நாட்டுக்காரங்க தான்ப்பா, அவங்களையும் இப்போ அடிக்கிறீங்க, நம்ம கூட ஹிந்து தலைவர்கள்லாம் வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம்.
என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாற்றம் வந்திருக்கின்றது என்று சொன்னால், அங்கே உள்ள அந்த முஸ்லீம் கலவரக்காரர்களுக்கு புரியக்கூடிய மொழியிலே இவர்கள் பேசியிருக்கிறார்கள். The language that they can understand, அந்த லாங்குவேஜ் நம்ம பேசணும். அதனால் பாருங்க, நியூயார்க் டைம்ஸில் அமெரிக்காவில் எல்லா பத்திரிகையிலும் ஒன்றுமே போடல, சும்மா ஆட்சி மாற்றம் அரசியல் கலவரம்னு போட்டிருக்காங்க. நியூயார்க் டைம்ஸில் பிடிச்சி எல்லாம் சேர்ந்து எல்லாம் கீழே கமெண்ட்லாம் போட்டு பெரிய போராட்டம் பண்ணி எப்படிங்க அது மாதிரி போடலாம், ஹிந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்னு மாற்றுங்க. மறுநாளே மாற்றிருக்காங்க, ஹிந்துக்கள் மீது தாக்குதல். அதன் பிறகுதான் வந்து அங்குள்ள மற்ற பத்திரிகைகள் இந்த மாதிரி எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகவே பெரிய வெற்றி கிடைச்சிருக்கிறது. அதனால் இதே பாருங்கள், இது கல்கத்தா நம்ம நாடு 1947 பிரிஞ்ச பிறகு எப்படியாவது கல்கத்தா நகரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லி இதே போல் 3 நாட்கள் முஸ்லிம்கள் வெறியாட்டம் ஆடினார்கள். 3 நாட்கள் அடி வாங்கிய ஹிந்துக்கள் 4வது நாள் திருப்பி தாக்கி ஆரம்பித்த உடனேயே எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அது ஒரு தனி கதை. ஆகவே வங்கதேச ஹிந்துக்கள் தாங்கள் வீரர்கள் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். தாங்கள் ஹிந்துக்கள், ஹிந்து தர்மம் என்ன சொல்கிறது என்பதை புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே பழைய செய்தியில் சொன்ன ஒன்றுபட்ட ஹிந்து சக்தி தான் வெற்றி தரும், அதை நிரூபித்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு நம்முடைய வணக்கங்கள், வீர வணக்கங்கள் செலுத்துகிறோம். வெற்றி கிடைத்திருக்கிறது, இனிமேல் நல்லதே நடக்கட்டும். இப்போ பாருங்க, நேத்திக்கு வரைக்கும் வந்து ஹிண்டன்பர்க்கை பற்றி பேசி கொண்டிருந்த ராகுல் காந்தி அது ஊற்றிக்கிச்சுன உடனே இப்போ தான் வந்து ஓ நாடு முழுக்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்களா, இப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்க, உடனே பிரியங்கா காந்தி அம்மையார்கள் நேற்றுக்கு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, வருந்துகிறேன் அப்படின்னு. இந்த வங்கதேச இந்துக்களுக்கு ஆதரவாக முஸ்லீம் வெறியாட்டம் நடத்தக்கூடிய அந்த வெறியாட்டத்துக்கு எதிராக நாடு முழுக்க உலகம் முழுக்க பல இடங்களில் எல்லா இடங்களையும் கண்டன கூட்டங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டம், உண்ணாவிரதம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டை தவிர. தமிழ்நாட்டில் தடை. ஆக தமிழகம் எப்படி இருக்கின்றது என்பதையும் இந்த தருணத்திலே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.